முஸ்லிம் என்றால் அல்லாஹ்வின் பார்வையில், மார்க்கத்தின் பார்வையில் ஒருவன் முஸ்லிமாக இருப்பதற்கு என்ன அளவுகோல், அதை சொல்லுவோம். அந்த அளவுகோலை மீறிட்டா மார்க்கத்தின் பார்வையில் நீ முஷ்ரிக். இஸ்லாமிய அடிப்படையில், quran உடைய அடிப்படையில், hadees உடைய அடிப்படையில், அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டத்தின் அடிப்படையில் நீ இறைவனுக்கு இணை கற்பித்து விட்ட முஸ்லீம் டிக்ளேர் செய்வோம். தாயத்தை தொங்க விடுகிறார், நபிகளாருக்கு அல்லாஹ்வுடைய அதிகாரம் இருக்கிறது என்று நம்புகிறார், தர்காவில் கையேந்துகிறார். இந்த வேலைகளை செய்தால் அல்லாஹ்வுக்கு இருக்கிற அதிகாரம் இவர்களுக்கு இருக்கிறது என்று நம்பிவிட்டீர், எனவே நீங்கள் இணை கற்பித்து விட்டீர்கள், டிக்ளேர் செய்வோம். இது இஸ்லாத்தின் பார்வையில் அவர்கள் மீது சொல்லக்கூடிய தீர்ப்பு. அதே ஆளு அரசாங்கத்தின் பார்வையில யார் முஸ்லிம் என்று சொன்னது இஸ்லாத்தின் பார்வையில். அரசாங்கத்தின் பார்வையில் அரசாங்கத்துக்கு ஒன்றும் தெரியாது. நீ முஸ்லிம்னு சொன்னா முஸ்லிம் எழுதிக்குவான், நீ இந்துன்னு சொன்னா இந்துன்னு எழுதிக்குவார்கள். நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதுதான் அரசுக்கு தெரியும். அரசாங்கத்துடைய பார்வையில நாங்கள் முஸ்லிம்கள் தான் என்று உங்களை சொல்கிறீர்கள், அதற்காகவே உங்களுடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. அரசு பார்வையில் எப்படி சொல்றது, அரசு எப்படி புரிஞ்சுக்குதோ அந்த அர்த்தத்துல அங்க பேச முடியும். நபிகள் நாயகம் இப்படித்தான் நம்ம பிரிச்சு தந்தாங்க. இஸ்லாத்தின் பார்வையிலே ஒன்று, அரசாங்கத்தின் பார்வையிலே வேறொன்று என்று ரசூலுல்லாஹ்வே நமக்கு பிரித்து தந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவன் எல்லாம் முஸ்லிம் கிடையாதுப்பா, அதை எப்படி சொல்லணும் தெரியுமான்னு விளக்கம் சொன்னாங்க. மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் வ கஃபர பிமா யுஅபது மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணங்கப்படுகிற தெய்வங்களை எல்லாம் மறுத்துவிட்டு இணை கற்பிக்காமல், இணை கற்பிக்கிற எந்த வேலையும் செய்யாமல் யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறாரோ அவர்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவர். ஒருத்தர் முஸ்லிம் அல்லாஹ்வின் பார்வையில், இஸ்லாத்தின் பார்வையில் முஸ்லிம் என்று சொல்வதாக இருந்தால் அதற்கு இலக்கணத்தை சொல்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டானான்னு பார்க்காத, எப்படி பாரு, அல்லாஹ்வை தவிர வணங்கப்படுகிற அனைத்தையும் மறுத்து விட்டு சொல்கிறாரா, இணை கற்பிக்காமல் சொல்கிறாரா, அவுலியாக்களை அழைக்காமல் சொல்கிறாரா, அல்லாஹ்வுக்கு இருக்கிற அதிகாரம் வேறு யாருக்கும் இல்லை என்று மறுத்து விட்டு சொல்கிறாரா? அப்படி சொன்னால் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார், அவர் முஸ்லிமு, அவர் சொர்க்கம் போவார் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி சொன்ன ரசூலுல்லாஹ் இன்னொரு பக்கம் வர்றாங்க. மன் ஸல்லா ஸலாத்தனா வஸ்தக்பல கிப்லதனா வ அகல தபீஹதனா ஃபஹுவ மின்னா. மன் ஸல்லா ஸலாத்தனா, யார் நம்முடைய தொழுகையை தொழுகிறாரோ, வஸ்தக்பல கிப்லதனா, நாம் முன்னோக்குகிற கிப்லாவை முன்னோக்குகிறாரோ, வ அகல தபீஹதனா, நாம் அறுத்ததை உண்கிறாரோ, ஃபஹுவ மின்னா, அவரும் நம்மை சார்ந்தவர் தான் அப்படின்னா சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் தன்னுடைய உயிரை, தன்னுடைய மானத்தை, தன்னுடைய பொருளை அவர் காப்பாற்றிக் கொண்டார். இஸ்லாமிய கவர்மெண்ட் அவருடைய உயிருக்கு, பொருளுக்கு, மானத்திற்கு பாதுகாப்பு கொடுக்கும். அரசாங்கம், அரசின் பார்வையில நாங்க இதைத்தான் பார்ப்போம். மேலோட்டமா தொழுகிறார் போ, நம்ம அறுக்கணும் அறுத்துட்டீங்க போ, சரி. அரசுக்கு ஒரு பார்வை, அவர் அல்லாஹ்வுடைய தூதருடைய பாதுகாப்பை பெற்று விட்டார், கவர்மெண்ட் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து விடும். ரொம்ப தெளிவா ரசூலுல்லாஹ் விளக்கி இருக்கிறாங்க. அதை வைத்துக் கொண்டு இஸ்லாத்தை பற்றி சொல்கிற பொழுது இஸ்லாத்தின் பார்வையில் நீங்கள் இணை கற்பிக்கிறீர்கள், உலகத்தின் பார்வையிலே நீங்கள் உங்களை முஸ்லீம்கள் என்கிறீர்கள், அரசாங்கம் உங்களை முஸ்லீம்களாக கருதுகிறது, அதற்காகவே உங்கள் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே உங்களுடைய உரிமையை கேட்க வாருங்கள் வாருங்கள் முஸ்லீம்கள் என்று சொல்லிக் கொண்டவர்களே வாருங்கள். அதுக்காகத்தான் வாங்கப்பா எல்லா முஸ்லீமுங்கிறோம், முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்ள அத்தனை பேரும் வாருங்கள் என்கிறோம். இது அரசுக்கு, அது இஸ்லாத்திற்கு. ரொம்ப தெளிவா சாதாரணமா புரியக்கூடிய ஒரு உண்மை. புரியாததை போல நடித்து முஸ்லிம்களை பார்த்து காபிர் என்கிறார்கள், போவாதீங்க. அத்தோடு விட்டீர்களா? நம்மளை தவிர வேற எந்த பள்ளியாசலும் பள்ளியாசலே கிடையாது. நம்ம ஜமாத்துல வச்சிருக்கோம்ல பள்ளியாச, அதை தவிர எந்த பள்ளியும் பள்ளி கிடையாது. பள்ளியில தொழாதே என்கிறார்கள். எந்த இமாமும் இமாம் கிடையாது, பின்னாடி நின்று தொழாதே என்கிறார்கள். சொல்லு, எப்ப சொன்னோன்னு சொல்லு. நான் அதைத்தான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். நாங்க என்ன சொன்னோங்கிறது ரெண்டாவது. நீ சொல்றியே போஸ்ட் அடித்து ஒட்டி இருக்கிறீர்களே, அதை நாங்க எப்பொழுது சொன்னோம்? TNTJ தவிர, அவர்களுடைய நிர்வாகத்தில் இருக்கிற பள்ளிகளை தவிர வேறு எதுவும் பள்ளி இல்லை என்று நாங்கள் எப்பொழுது டிக்ளேர் செய்தோம்? பள்ளிக்கு ஒரு இலக்கணத்தை அல்லாஹ் சொல்கிறான். பள்ளி என்றால் இணை கற்பிக்கப்படாத இடமாக இருக்க வேண்டும், அதற்கு பெயர் பள்ளிவாசல். வஅன்னல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. பள்ளிகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அங்கே அல்லாஹ்வோடு வேறு யாரையும் அழைக்காதீர்கள். பள்ளிவாசல்னா இணை கற்பிக்கப்படாத இடத்திற்கு பெயர் பள்ளி என்று quran சொல்கிறது. எங்கேனும் இணை கற்பிக்கப்பட்டால் அதற்கு பெயர் பள்ளி இல்லை.
ஒரு தௌஹீத் ஜமாத்துக்காரன் வச்சிருக்க பள்ளியாசல்ல இணை கற்பிக்கிற காரியம் நடக்குன்னு வச்சுக்குவோம். அப்படி நடக்காது, அல்லாஹ்வுடைய கிருபையினால் நடக்க விட மாட்டோம், அதுக்கான வாய்ப்பு இல்லை, அது வேற விஷயம். ஒரு வாதத்திற்கு தௌஹீத் ஜமாத் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற ஒரு பள்ளிவாசலில் இணை கற்பிக்கப்பட்டால் இந்த பள்ளிவாசலை பத்தி உங்களுடைய மார்க்க தீர்ப்பு என்னன்னு கேட்டா நாங்க என்ன சொல்லுவோம் தெரியுமா? இது தௌஹீத் ஜமாத்துக்காரன் பள்ளிவாசல்ல, அதனால பள்ளின்னு சொல்ல மாட்டோம், இணை கற்பிக்கப்படுகிறது அது பள்ளி கிடையாது என்று சொல்லுவோம். தௌஹீத் ஜமாத் இருக்கட்டும், TNTJ நிர்வாகம் இருக்கட்டும் அப்பா, நாங்கள் சொல்வது காரணத்தோடு, காரணம் இருந்தால் காரியம் பொருந்தும். இது எங்கெல்லாம் இருக்கோ பொருத்தி பார்த்துக்க. இது நாங்க சொன்னதா? quran ல அல்லாஹ் சொன்னானே இல்லைன்னு சொல்லு நீ. இல்ல பள்ளிவாசலா இருந்தாலும் அங்கிருந்து மொஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானியே என்று அழைக்கலாம், அது ஒண்ணும் தப்பு கிடையாது, அதுவும் பள்ளிவாசல் தான் என்று ஃபத்வா கொடுக்க அதை கொடு நீ. எங்க நிலை என்ன, எங்க நிலை என்னன்னு பேசுறிய, ஓ நிலை என்னப்பா? பள்ளிவாசலில் அமர்ந்து ஹல்கா போடலாமா? பள்ளிவாசலில் அமர்ந்து மொஹிதீனை அழைக்கலாமா? பள்ளிவாசலில் அமர்ந்து மௌலுது ஓதலாமா? பள்ளிவாசலில் அமர்ந்து தாயத்து கட்டலாமா? சும்மா கேட்டுட்டு போல, நாளைக்கு நோட்டீஸ் போடணும், போடலாம்னு சொல்லு, சொல்லிப்புட்டு எங்களை திட்டு, மக்கள்கிட்ட திட்டு. நீ ரெட்ட வேடம் போடுறியா, நாங்க ரெட்ட வேடம் போடுறோமா? உன்னுடைய பார்வையிலேயும் நீயும் சொல்லுகிறாய் பள்ளிவாசல் அமர்ந்து மொஹிதீனை என்று அழைக்காதீர்கள் என்று சொல்லுகிறாய். அதுதான் நாங்களும் சொல்றோம். என்ன தெளிவா சொல்றோம், அப்படி அழைச்சா அது பள்ளியே கிடையாது என்று quran சொல்கிறது. quran உடைய வசனத்தை சேர்த்து சொல்கிறோம். நாங்கள் சொன்னதை போட்டுவிட்டு அதே கருத்தில் இருக்கிற உன்னுடைய பதிலை ஏன் போடல? போடு. ரெண்டு பேர் முகம் மக்களுக்கு தெரியும், நம்ம எங்க முகமும் தெரியட்டும், நீ யாரு உன் லட்சணம் என்ன அதுவும் தெரியும், அதை சொல்லு. அதை விட பெரிய கேலி குத்து என்ன தெரியுமாங்க? இப்படியெல்லாம் புழுகு மூட்டை அவுத்து விட்டவர்கள். சரிப்பா, இதுல பல விஷயங்களை நாங்க கருத்து வேறுபாடு படுறோம்ல, வா விவாதம் பண்ணிக்கலாம், சரியா தப்பா பேசிக்கலாம் அப்படின்னு விவாதத்துக்கு கூப்பிட்டா ஒரு உண்மை எப்பங்க தெரியும்? நாங்க ஒண்ணு சொல்றோம், இன்னொருத்தர் வேற ஒண்ணு சொல்றாங்க, ரெண்டு பேர் சொல்றதுல உண்மை எதுங்கிறது எப்படி தெரியும்? சம்பந்தப்பட்ட ரெண்டு பேர் உட்கார்ந்து நேருக்கு நேர் பேசினாதானே தெரியும். பாப்பா விவாதம் பண்ணலாம்னா விவாதம்லாம் பண்ணக்கூடாதுங்க, நீங்க வேற, அதெல்லாம் இஸ்லாத்திலே பண்ணக்கூடாது. எதுக்கு தெரிஞ்சிருமேனா, மக்கள் மத்தியில் அசிங்கப்பட்டுருமேனா? வேணா அதை கலந்துரையாடல் பண்ணிக்குவோமே.
விவாதம்னு போட்டு அடி வாங்கி பல பேரை ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கிறானுவ. நம்மளும் போய் விவாதத்துல தோத்துட்டோன்னு வரக்கூடாது. பேசிக்கிட்டு இருந்தோம். பேச்சுவார்த்தை நடத்தும் போது வெற்றி தோல்வி இல்லைல்ல. விவாதம்னா நீ சொன்னது சரியா நான் சொன்னது சரியான்னு கேள்வி வரும். பேச்சுவார்த்தைனா சொல்லுங்க பாய், ஆ சரி, அப்படியே ஓ இப்படி இல்லை நினைச்சோம், சரி சரி போயிட்டோம், அஸ்ஸலாமு அலைக்கும். அதுக்குதான் கலந்துரையாடல் செய்து கொள்வோமே. பதில் தவால் போடுறதா வந்திருக்கு. பக்கம் பக்கமா விவாத அழைப்பு கேட்டு நம்ம போட போட சரி அப்பந்தான் தெரிஞ்சுது, ஓ இவங்களுக்கு வந்து விவாதம்னு சொன்னா அலர்ஜி போல இருக்குது, அவங்க பாஷையிலே பேசிக்குவோம் அப்படின்ட்டுன்னு சகோதரர்கள் கேட்டுக்கொண்டதற்கு கலந்துரையாடல் செய்து கொள்ளலாம் வாங்க. நான் சொல்றது சரியா, நான் சொல்றேன் அது தப்பா இருந்தா நீ சொல்லு, ரெண்டு பேரும் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி கலந்துரையாடல் பண்ணிக்குவோம்பா வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா, அதுல இருந்து எப்படி முதல்ல விவாதம் வேண்டான்னு சொன்னோம், கலந்துரையாடல்னு சொன்னா வரமாட்டானு இவனுவ, அப்படியாவது ஓடிடலான்னு பார்த்தோம், திரும்பியும் வர்றானுவல, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு அடுத்த பாயிண்ட் வருவோம். வர்றதுக்கு முன்னாடி நாங்க கேட்கிற கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில சொல்லி பேப்பரை கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் வருவோம். எப்படி வருவாங்களாம்? முதல்ல கேள்வி கேட்டுருவாங்களாம், அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிடணுமா, அந்த பதிலையெல்லாம் படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவாங்களாம். அதுக்கப்புறம் ஏன்டா வார அதான் சொல்லிவிட்டோமே, அதுக்கு பிறகு நீ ஏன் வரணும்? அதுக்கு அது சொல்கிறார்கள் எப்படி, கீழே விடுத்துள்ள அவங்க அனுப்புனது VHF Noor Sadiq, Nagai ஒருங்கிணைந்த தௌஹீத் ஜமாத் பிரச்சார குழு, முஹிதீன் பள்ளிவாசல் வளாகம், முஹிதீன் ஜாமியா மஸ்ஜிது, நாகூர் அனுப்புனர் அட்ரஸ். அதுல சொல்றா எப்படி, கீழே விடுத்துள்ள கேள்விகளுக்கான ஆதாரங்களையும் கண்டிப்பாக அக்கடிதத்துடன் இணைத்து அனுப்ப வேண்டும். ஏனென்றால் நாங்கள் quran சுன்னா அடிப்படையில் உண்மையாளர்களுடன் மட்டும் கலந்துரையாடல் செய்வோம், பொய்யர்களையும் அறிவினர்களையும் அலட்சியம் செய்து விடுவோம். எப்படி ஓடுறாங்க பத்திலா? பதில சொல்லிடு எல்லாத்துக்கும். அங்க வந்து நாங்க அடி வாங்க முடியாது. முதல்ல உளுற அடி எப்படி உள்ள போகுதுன்னு கெஸ் பண்றதுக்கு முதல்ல தந்துரு, பிறகு பார்த்துக்கலாம். அதுல கூட பயம் வந்துருச்சு அவனுக்கு. பயம் வந்தவன எப்படி சேர்க்கிறான், ஒருவேளை தந்து விட்டா என்ன பண்றது? அடுத்த வார்த்தை எப்படி, அதுல நாங்கள் quran சொன்ன அடிப்படையில் உண்மையாளர்களுடன் மட்டுமே கலந்துரையாடல் செய்வோம். அப்படின்னா எதுக்கு? நாளைக்கு தந்துட்டா இவங்கெல்லாம் பொய்யர்கள்ப்பா, அதனால தான் கலந்துரையாடல் பண்ணல. உண்மையாளரோடு நீ ஏன்டா கலந்துரையாடல் அது சொல்லு. நீ பொய்யனோடு பண்ணனா அதுல உண்மை இருக்கு. ஏன் நீ பொய் சொல்ற, நான் உண்மையை சொல்றேன், இந்த ஆதாரம்னு காட்டலாம். ஏற்கனவே நானே உண்மையாளர், உண்மையாளரோடு நீ என்ன வந்து உண்மையை சொல்ல போற? நானும் தான் உண்மையை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். உண்மையாளர்களோடு மட்டும்தான் செய்வோம். எஸ்கேப்பை பத்தியில எப்படி ஓட்டம்னா ஓட்டம், சாதாரண ஓட்டம் இல்லைங்க. சுபஹானல்லாஹ், இந்த மாதிரி விவாத அழைப்பு விடுகிற நேரத்திலே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நாத்திகம் கூட இவ்வளவு நாரல, நாத்திகனோடு விவாதம் பண்ணணும். கிறிஸ்தவர்கள் கூட இம்புட்டு அசிங்கப்படல, ஏதோ ஓரளவுக்கு உளுந்து எந்திரிச்சு ஓடிடுவோம்னு ஓடிட்டான். தபால் போக்குவரத்துல இந்த ஓட்டம்னா கேட்ட ஆதாரத்தை கேட்டீங்கன்னா ரொம்ப ஜோக்கா இருக்கும். என்னன்னா கேள்வி என்ன ஆதாரம்லாம் கொடுக்கணும் பாருங்க. நம்ம வெளியிட்ட நோட்டீஸ்ல எவா நீ உன் போஸ்டரை பார்த்துவிட்டு மக்கள்லாம் வயிறு உழுங்க சிரித்தார்கள்னு போஸ்டர் அடிச்சிருக்கிறோம். நம்ம போஸ்டர்ல ஆதாரம் கேட்கிறாங்க. என்ன ஆதாரம் எப்படியா கேட்கிறாங்கன்னா, நீங்கள் வெளியிட்டுள்ள துண்டு பிரசுரத்தில் எங்களின் போஸ்டர்களை பார்த்து பொதுமக்கள் நகைச்சுவையாக கருதி வயிறு குலுங்க சிரிக்கின்றனர் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள், அதற்கான ஆதாரத்தை காட்ட வேண்டும். ஏங்க இது ஏன் வார்த்தைலாம் கிடையாது, இருக்கிறதான் படிக்கேன், கூட்டுக்குரியெல்லாம் இல்லை. இப்ப நீங்க சிரிச்சிட்டீங்கல்ல, இதை ரெக்கார்டு பண்ணி காட்டணுமா? சரி, இந்த ஆதாரத்தை வச்சு என்னடா செய்ய போற? நாக்கு வலிக்க போறியா? அடுத்த ஆதாரத்தை பாருங்க. மேலும் நாங்கள் TNTJ மூலம் இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வருவதை கண்டு வயிற்றில் புலியை கரைத்துக் கொண்டு பொறாமையின் உச்சிக்கே சென்று விட்டார்கள் என்று எங்களை பற்றி எழுதியிருக்கிறீர்கள் என்று தாங்கள் துண்டு பிரசுரத்தில் கூறியதற்கான ஆதாரத்தை வயிற்றுல புளிய கரைச்சதுல கரைச்ச புளிய காட்டுறான். போதும் சாம்பிளுக்கு. ஏன்னா இதுல நேரத்தை ஓட்டிடக்கூடாதுல. விவாதம் பண்ணுவாங்களாம், விவாதம் கூடாதான், கலந்துரையாடல் பண்ணுவாங்களாம். வயிற்றுல புளிய கரைக்குமா? கரைச்ச புளியை காட்டணுமா? அது கக்கூசில போய் ஏன்டா காட்டணும்? வயிற்றுல கரைச்ச புளிய வேற எங்க காட்ட முடியும்? வா, நான் ஒரு பள்ளியாசலுக்கு வா. ஆச்சரியமா இருக்குது. இப்படி கூட சில நேரங்கள்ல ரொம்ப பிரமிப்பு வந்துடுதுங்க. அல்லாஹ் மனிதனுக்கு மூளையை கொடுத்தேன்னு சொன்னால இப்படி கூடவா ஒரு மூளையை கொடுத்துருமா அல்லாஹ்? அது பரவாயில்ல, இப்படி பண்ணாங்களா, இப்படி எல்லாம் சொல்லி விவாதத்திலிருந்து ஓட்டம் எடுத்து விட்டு அதோடு சேர்ந்து மக்களுக்கு ஜாக்கிரதை எச்சரிக்கை செய்கிறார்களாம். மக்களே, ஓட்டு பொறுக்க வருவார்கள் முஸ்லீம்களே என்பார்கள், ஏமாந்து விடாதீர்கள். அடே, நாங்க என்னைக்குதான் ஓட்டு கேட்டு வந்தோம்? ஜமாத்தை பத்தி தெரியாதா? எங்களுடைய பைலா தெரியாதா? எங்களுடைய விதி தெரியாதா? எங்களுக்கு நாங்களே எழுதி வைத்திருக்கிற சட்டம் என்ன தெரியுமா? எங்கள் அமைப்பை சார்ந்தவர்கள் மேலாண்மை குழு, மாநில நிர்வாகம், தணிக்கை குழு, மாவட்ட நிர்வாகம், கிளை நிர்வாகம், ஏன் இந்த ஜமாத்திலே உறுப்பினராக இருக்கிற அடிப்படை தொண்டன் வரைக்கும் யாராக இருந்தாலும் அவன் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ ஏன் லோக்கல் பஞ்சாயத்து தேர்தலுக்கோ கூட மக்களிடத்திலே வந்து ஓட்டு போடுங்கள் என்று கேட்கிற அதிகாரத்தை யாருக்கும் இந்த ஜமாத்து வழங்கவே இல்லை.
போட்டியிட மாட்டோம் என்பதை எங்களுக்கு நாங்களே விதியாக எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஓட்டு பொறுக்க வருவோமாம், மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுமா? என்னைக்கு வந்தோம் சொல்லு. வந்தாலடா நீ ஜாக்கிரதை பண்றதுக்கு. புலி வருது புலி அந்த கதையா? இல்ல வந்தா ஜாக்கிரதையா இருன்னு ஒரு எச்சரிக்கை. நீ வரமாட்ட தெரியும், இருந்தாலும் வந்தா ஒரு முன்னெச்சரிக்கை இருக்கட்டுமே. அதுக்கா நான் தான் வரமாட்டேங்கிற பிறகுன்னு வந்தா ஜாக்கிரதை. ஓட்டு பொறுக்க வருவார்களாம். மக்களிடத்தில் அதிகார வர்க்கத்தில் தங்களை தான் முஸ்லீம்களுடைய பிரதிநிதி என்று காட்டிக்கொள்ள முயற்சிப்பார்களாம். எத்தனை இடத்துல காட்டணும் சொல்லு. சமீபத்தில் விஸ்வரூப பஞ்சாயத்து வந்துச்சே. விஸ்வரூப பிரச்சனையில் தீர்வு ஏற்படுகிற பொழுது முதலமைச்சர் அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்து நேருக்கு நேராக விஸ்வரூபம் குறித்த அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளித்தார். எல்லாருக்குமே நல்ல நினைவில் இருக்கும். அந்த நேரத்தில் தௌஹீத் ஜமாத்துடைய பெயரை குறிப்பிட்டு கலைஞர், கமலஹாசன் மாதிரி ஆட்கள் எல்லாம் ஒரு சின்ன டீம் சொன்னதுக்காக வேண்டி விஸ்வரூபத்தை தடை செய்யறது தப்பு என்று சொன்ன பொழுது அப்போ முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், சின்ன டீமா? எது சின்ன டீம்? அந்த அமைப்புகள்ல ஒரு அமைப்பு இருக்கிறது, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து. இந்த ஒரு அமைப்பிற்கு மாத்திரமே நாட்டிற்குள்ளே 7.5 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இப்படி பெயர் குறிப்பிட்டு எண்ணிக்கை குறிப்பிட்டு ஒரு வலுவான முஸ்லிம் அமைப்பு என்று அவர்கள் சொன்னார்கள். இவர்கள் சொல்வதற்காக நாம எந்த வேலையும் செய்யல. ஆனால் எப்படி சொன்னார்கள் தெரியுமா? ஏன் இந்த வார்த்தை வந்தது தெரியுமா? அது பேசுவதற்கு முதல் நாள் திருச்சியிலே வைத்து பிரச்சனை ரொம்ப பெருசா போய் கொண்டிருக்கிறது, தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக எப்படி அதை தீர்ப்பது, அதுக்கான வழிமுறை என்ன என்பதை பற்றி சகோதரர் PJ அவர்கள் ஒரு வீடியோ ரெக்கார்டிங் செய்து அதை online pj.com இரவு 1 மணிக்கு மேல அப்லோடு செய்கிறோம். நைட்டு 12 1 மணிக்கு மேல போட்டு விடுறோம். என்ன சொல்றோம்? அதுல சொன்ன செய்தி தான் முதலமைச்சர் மறுநாள் தௌஹீத் ஜமாத்துடைய பெயர் குறிப்பிட்டு அவர்களை உயர்த்தி பேசியதற்கு காரணம். என்ன சொன்ன தெரியுமா? விவரங்களை எல்லாம், பிரச்சனை என்ன, அதுக்கான தீர்வு என்ன, இதெல்லாம் கட் பண்ணுங்க, கட் பண்ணிட்டே நாங்க ஒத்துக்கிறோம், இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னார், இதற்காக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை தான் நீங்கள் அணுக வேண்டும் என்றோ, நாங்கள் தான் இதை முன்னின்று நடத்துவோம் என்றோ எந்த விதமான நிபந்தனைகளையும் அரசுக்கு நாங்கள் வைக்க தயாரில்லை சொல்லிட்டு மேலும் சொல்கிறார், இந்த போராட்ட காலத்தில் தௌஹீத் ஜமாத் இருப்பதை போல 23 முஸ்லிம் அமைப்பு கூட்டமைப்பும் இருக்கிறது. எங்களை பற்றி கவலைப்படாமல், எங்களை முன்னிறுத்தாமல் அவர்களை அழைத்து அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் வெட்ட சொல்கிற வார்த்தைகளை வெட்டி அவர்களுடைய ஒப்புதலை பற்றி நீங்கள் வெளியிட்டால் அதை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளும் என்று பி ஜெயினுலாபிதீன் அவர்கள் அந்த ஒளிநாடாவிலே சொல்லுகிறார்.
கவர்மெண்ட் அதிர்ந்து போச்சு. என்னடா இது, 23 பேர் அமைப்பு வச்சிருக்கான், அவன் ஒருத்தன் தனி அமைப்பு, இவன் ஒருத்தன் கூடுற கூட்டமும் சரி, இவன்ட்ட இருக்கிற எண்ணிக்கையும் சரி, அவங்க 23 பேர் சேர்ந்து நிற்கிற கூட்டமும் சரி, இந்த ஒரு கூட்டத்துக்கு பக்கத்துல வர முடியாத மக்கள் படையை, தொண்டர் பலத்தை வைத்திருக்கிற ஒரு அமைப்பின் தலைவன் சொல்லுகிறான், நான் தான் வரணும்னு அவசியம் இல்லப்பா, அந்த மக்களை கேட்டுக்க, அவங்க சொல்ற முடிவெடுத்துக்க. எத்தனை பெருந்தன்மை! இந்த பெருந்தன்மையை பார்த்து விட்டு தான் தௌஹீத் ஜமாத்துடைய எண்ணிக்கையை கணக்கெடுத்து 7.5 லட்சம் உறுப்பினர்கள் என்று சொல்லி முதலமைச்சர் தன் வாயால் நற்சான்று சொன்னார். எங்களை பார்த்து சொல்ற, நாங்க எங்களை முன்னிறுத்திக்கோமா? அட, முன்னிறுத்த வேண்டிய கட்டம் வந்தது. எந்த அளவுக்கு தலைமை செயலாளர் அந்த விஸ்வரூபம் பிரச்சனையில கட்டிங் செய்யக்கூடிய நேரத்தில் எல்லாரும் நிற்கிறார்கள். அவங்க கூப்பிடுறாங்க, தௌஹீத் ஜமாத் எங்க, தௌஹீத் ஜமாத் நிர்வாகிங்க. அவர்கள் வழியே வந்து எங்களை முன்னிறுத்துங்கள், நீங்கள் முகம் காட்டுங்கள் என்று சொன்ன பொழுது கூட எங்கள் முகம் காட்டப்படுவது நோக்கமில்லை, பிரச்சனை தீர்வது மாத்திரமே எங்களுடைய கோரிக்கை என்று சொல்லி பின்னால் முகம் வைத்து முன்னால் குரல் கொடுத்தோமே, எங்களை பார்த்து மக்கள் பிரதிநிதிகளாக காட்டிக் கொள்வதற்கு ஆசைப்பட்டு ஓட்டு பொறுக்க வருகிறோம் என்று நாக்கிலே எலும்பில்லாத காரணத்தினால் விமர்சிக்கிறாயா?